கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான எபிசோட் அதிரடியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை நம்ம வீடியோ இங்கிலீஷில் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம வீடியோவை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ட்ராக் இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் மாற்றிட்டு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளியம்மா வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இங்கே நான் சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லுங்கள், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த ராஜா அந்த அவங்க வீட்டில் இல்லை, சாமுண்டேஸ்வரி வீட்டில். அதனால் நான் சொன்னபடியே நீ அவங்க ஆளுங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இந்த சாமுண்டேஸ்வரிக்கு நம்மளை இந்த மாதிரி இங்கே உள்ள தூக்கி வச்சதுக்கு நம்ம யாருங்கிறத அவகிட்ட காட்டி ஆகணும். நீ ஆளுங்க ஒரு பத்து பன்னெண்டு பேரோட அழைச்சிட்டு போ, நிச்சயமாக ராஜா இல்லாதனால அவங்க மொத்தம் பேரும் வந்து பயந்துருவாங்க. அதனால் நம்ம நினச்ச காரியம் நினச்சபடியே வந்து நடக்கும், நீ கிளம்பிப்போ அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க பத்து பதினஞ்சு பேரை அழைச்சிட்டு கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போனதுன்னா கதவு வந்து தட்டுறாங்க. என்னையா மெதுவாக வந்து நம்ம என்ன விருந்து சாப்பிடவா வந்திருக்கோம், கதவை தட்டிக்கிட்டு இருக்க, கதவை உடையடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து இருக்கிற கட்டையை வச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் எல்லாரும் உள்ளே அசந்து தூங்கிட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி குடும்பத்தில் எல்லாரும். உடனே வாச கதவு சத்தம் கேட்டோன்னா ராஜராஜனும் சாமுண்டேஸ்வரி ரேவதி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எனக்கு என்னமோ சரியா படலை அப்படின்னு ராஜராஜன் வந்து யாரோ அஞ்சாறு பேர் வந்திருக்காங்கம்மா, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் யாரும் பதட்டப்படாதீங்க, விடுங்க, நான் எத்தனை பேர் வந்தால் நான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு அவங்க எப்போதும் வழக்கமாக எடுக்கிறத வந்து கையில் வந்து பாதுகாப்புக்காக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. வரட்டும் நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சாமுண்டேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி, எப்பா ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க, அத்தை வந்து சும்மா கையில் வழக்கம் போல் வந்து உனக்கு தகவல் சொல்லலான்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்மளே சமாளிச்சுக்கலாம், இத்தனை வருஷம் என்ன அவன் இருந்தானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கப்பா. எனக்கு என்னமோ பயமாக இருப்பா, நீ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாப்பா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு மூணு பேரை தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வீட்டிலேருந்து உடனே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வேகமாக வந்து கிளம்புறாங்க. அப்போ பாட்டி பார்த்துட்டு என்னப்பா ஆச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை அத்தை வீட்டுக்கு நாலஞ்சு பேர் வந்து ரவுடிங்க வந்திருக்காங்களாம், அதான் நான் போய் முதல்ல வந்து காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிப்பா சரிப்பா சீக்கிரம் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாட்டி நீங்கள் பத்திரமா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட வந்து நீ பார்த்துக்க நான் போயிட்டு வந்துடுறேன் பாட்டியை அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக இங்கே வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் இவங்க வந்து கதவை வந்து திறந்துடுறாங்க. திறந்துட்டு எல்லாரும் மொத்த பேரும் வந்து உள்ளே வந்துடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துட்டு, ஏய் மரியாதையாக வந்து வீட்டை விட்டு போங்க, இல்லைன்னா நான் யாருன்னு தெரியல, நீ யார் என்ன ஏதுன்னு எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயப்ப பயப்படாமல் வந்து சாமுண்டேஸ்வரி தைரியமாக அவங்கள பார்த்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் ஏய் பின்னாடி பார்த்து அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி அடிச்சிடாத அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி பின்னாடி திரும்புறப்ப இங்கே கையில் வச்சுருக்கிறத வச்சு சாமுண்டேஸ்வரி பொருள் கையில் வச்சுருக்கிறத தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னா என்ன, ஏ பாத்தியா ஒரு சின்னதாக வந்து ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உன்னால் எங்ககிட்ட வந்து மோத முடியல, நீ எல்லாம் வந்து எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கியா, சும்மா எப்போதும் வந்து வாயிலேயே வந்து வடை சுடுறதுக்கு தான் நீலாம் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஏ எதுக்காகடா எங்கள் அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மரியாதை போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொல்கிறப்ப ரேவதியை டக்குன்னு வந்து கையை பிடிக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கதவை வந்து பின்பக்கமாக வந்து உடச்சிட்டு மாசாக வந்து நம்ம கார்த்திக் வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே பத்தி ரேவதி ஓடி போய் வந்து கார்த்திக் கையை பிடிச்சிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து நீ ஒன்றும் பத பதட்டப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இருக்கிற வரைக்கும் என் அத்தைக்கிட்ட உங்களால் வந்து என் குடும்பத்துக்கிட்ட நான் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தாண்டா வந்தீங்க, இப்போயும் இல்லைடா, எப்போவுமே என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் என் அத்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முத ஆளாக நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கையில் வந்து கூப்பிட்டோன்னே வந்து ஒவ்வொருத்தராக வராங்க. வந்தோன்னே கார்த்தி அட்டகாசமாக டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். சண்டை போட்டோன்னே உங்களை யார் அனுப்பி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு, என்ன சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏய் நீ முனியாண்டி தானே அப்படின்னு சொல்லி கார்த்தி கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க. நீ ஏற்கனவே என்கிட்ட அடி வாங்கினது பத்தாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இப்போ என் குடும்பத்துக்கு வீட்டுக்கு தேடி வேற வந்துட்டேல்ல அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக சொல்லு அப்படின்றப்ப இல்லை அந்த காளியம்மா சொல்லி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே இருக்கட்டும் அவள் இவ்வளோ சொல்லியும் வந்து திருந்தலைல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் போயிடுறாங்க. விரட்டி விட்டதுக்கப்புறம் நீ எதுக்குடா என் வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து சத்தம் போட்டோன்னே கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க. நீயும் சரி நம்ம பசங்களும் சரி தனியாக இருக்கிறப்ப நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, மாப்பிள்ளை வந்து காப்பாற்றிருக்காரு, நீ என்னடானா இப்பயும் வந்து அவரை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, நமக்கு ஒரு எப்போ ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர் தான் மொதல் ஆளாக இருக்கார், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்றப்ப சந்திரகலா உடனே வந்து சும்மா நிறுத்துங்க மாமா, அவனே ஆள் அனுப்பியிருப்பான், ஆள் அனுப்பிவிட்டு இவனே வந்து நல்லவன் மாதிரி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான் காப்பாற்றிட்டு, இவனே வந்து நம்பலான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப சந்திரா சொல்கிறது கரெக்டு தான், இவன் செஞ்சாலும் செய்வான், எப்போதும் என்னை நம்பி ஏமாத்தினவன் தானே பொய் சொல்லி அப்படின்னு சொல்கிறப்ப நிறுத்து, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து சத்தம் போட்டோன்னே இங்கே பாருங்கள் உங்கள் கோவத்தெல்லாம் வந்து உங்கள் மாப்பிள்ளைன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்களா, முதல்ல அவனை வந்து வெளியில் போக சொல்லுங்க அப்படின்றப்ப வெளில போக தான் போகிறேன், நான் என்ன இங்கே இருக்கதா போகிறேன் அப்படிங்கிறப்ப ரேவதி உடனே இல்லை நீ எங்கேயும் போயிடாத, மறுபடியும் திரும்ப வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நான் வந்து வாசல்லையே வந்து காரில் உட்காந்துருக்கேன், நீ தைரியமாக போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து அப்படியே எல்லாரையும் வந்து கதவை சாத்திடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து அப்படியே ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் எப்படி அந்த காளியம்மா தான் அனுப்பியிருப்பா, இவர் எத்தனையோ தடவை நமக்கு உதவி செஞ்சுருந்தாலும் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது வந்து அவரை பேசுகிறது சரியா அப்படின்னு ஒரு செகண்ட் லேசாக நினைக்கிறாங்க. நினச்சோன்னே அக்கா யோசிக்கிறத பார்த்தா சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சந்திரா வந்து மேற்கொண்டு கோவப்படுத்துகிற மாதிரியே வந்து அவங்க மனசை வந்து கலைச்சி விட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல பாட்டி உடனே ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கரெக்டான நேரத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நான் வரலை, நான் இங்கே வந்து வாசல்லையே வந்து கார்லேயே உட்காந்து பாதுகாப்பு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறமா காலையில் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரியா நீ வந்து உன் உடம்பு பத்திரமா பார்த்துக்க, காலையில் வா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு நல்லா இருக்காளா அப்படிங்கிறப்ப ரேவதியை பார்த்து பேசினியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ பார்த்து பேசினேன், அவள் நல்லா தான் இருக்கா, என்ன பண்ணுறது அத்தை தான் வந்து கோவப்படுறாங்க, அவள் எப்போவுமே அப்படி தான் விடு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ மனசு தளராத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ராஜராஜன் வந்து ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்ங்கிறாங்க. அதோட முடியுது.